அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்திருக்கக்கூடிய நிலையில் இனிதான் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேலின் அதிதீவிர மிரட்டலால் கதிகலங்கி இருக்காங்க ஈரான் அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழு தகவலோடு இவர்களுடைய பலம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கான வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரான் அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதாக சொல்லி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்திருக்காங்க. தங்கள் நாட்டை பரம எதிரியாக கருதக்கூடிய ஈரான் அணுகுண்டு தயாரித்து விட்டால் அது தங்களுக்கு பேராபத்தாக முடிந்துவிடும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்து இந்த தாக்குதலை இஸ்ரேல் வந்து நடத்தியிருக்கு. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணையை வீசி தாக்குதலில் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஈரானிடம் இருக்கக்கூடிய யுரேனியம் எத்தனை நாட்கள்ல அந்த நாடு அணுகுண்டு தயார் செய்துவிட முடியும் அப்படிங்கிறது பற்றிய தகவல்களும் வெளியாகியிருக்கு. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய சர்வதேச அணுசக்தி முகமை ஆய்வாளர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இந்த விவரங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. ஈரானிடம் தற்போது இருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட யுரேனியத்தை கொண்டு இரண்டரை நாட்களில் வந்து ஒரு அணுகுண்டு தயார் செய்து விட முடியுமா? பதினோரு நாட்களில் ஐந்து அணுகுண்டுகளை தயாரித்து விடலாமா? ஒரு மாத கால அவகாசத்தில் பதினோரு அணுகுண்டுகளை த ஈரான் வந்து தயார் செய்து விட முடியும். மூன்று மாத காலத்தில் பத்தொன்பது அணுகுண்டுகளையும் ஐந்து மாத காலத்தில் இருபத்தி இரண்டு அணுகுண்டுகளையும் அந்த நாடு தயார் செய்து விட முடியும். இந்த நிலையில அணு ஆயுத தயாரிப்புக்கு ஈரான் தயாராவது தனக்கு விடப்பட்டுள்ள நேரடி எச்சரிக்கை அப்படின்னு இஸ்ரேல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அணுசக்தி தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே சமீபத்தில் நடந்த பேச்சு தோல்வி அடைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து கடந்த பதிமூணுல ஈரானின் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்திருக்காங்க. இதற்கு ஈரானும் பதிலடி கொடுத்திருக்கு. இரு நாடுகளும் பரஸ்பரம் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் வாயிலாக தாக்குதல்களில் ஈடுபட்டும் வந்துட்டுருக்கு. இரு நாடுகளுக்கும் இடையில ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூர இடைவெளியும் நடுவில் சில நாடுகளும் இருக்க போதிலும் இந்த தாக்குதல்கள் தீவிரமடைஞ்சிருக்கு. ஈரானின் அணுசக்தி வளாகங்களையும் அணுசக்தி செறிவூட்டும் மையங்களையும் குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் ஈரானுக்குள் இஸ்ரேலும் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கு.
ஈரான் அனுப்பிய நூற்றி இருபது ஏவுகணைகள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களை பாதுகாப்பாக வெளியேறும்படியும் இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்துச்சு. இதே போல வந்து காசா மற்றும் லெபான்லேயும் வந்து தாக்குதல்களை நடத்த போவதா இஸ்ரேல் வந்து சொல்லியும் இருந்தாங்க. இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய தாக்குதல்களில் இருநூற்று இருபத்தி நான்கு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதா ஈரான் தரப்பு சொல்றாங்க. ஆனால் நானூறுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்கிறதாக நிவாரண அமைப்புகள் சொல்றாங்க. ஈரான் நடத்திய தாக்குதல்களில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் ஐநூறு பேர் காயமடைஞ்சிருக்கிறதாகவும் இஸ்ரேல் கூறியிருக்காங்க. மேலும் முன்னூற்று எழுபது ஏவுகணைகள் நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அழித்திருக்கிறதாகவும் இஸ்ரேல் வந்து சொல்லிட்டு இருக்கு. அதே சமயம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில கடும் மோதல் நடந்து வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இதுல பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா தங்களுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் அப்படின்னு ஈரான் அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இஸ்ரேலுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சுமார் மூணாயிரம் கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேல் மீது பாகிஸ்தானால் அணு ஆயுத தாக்குதல் நடத்த முடியுமா அப்படின்ற பெரிய கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில இது சாத்தியமா இல்லையா என்பது பற்றி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது மத்திய கிழக்குல மீண்டும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்குங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நீண்ட கால பகை தற்போது போரா மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் திடீரென்று ஈரான் மீது வான்வெளி தாக்குதலை நடத்தினாங்க. இஸ்ரேலின் இராணுவ தளம் அணுகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் யுரேனியத்தை செறிவூட்டும் மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கியிருக்கு. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் மீது ஈரான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கிச்சு. இதனை அடுத்து இஸ்ரேலும் தொடர்ந்து ஈரானை தாக்கி வந்துட்டுருக்கு. ஈரான் தலைநகர் டெல் அவிவ்ல ஏவுகணைகளை மூலமா இஸ்ரேல் தாக்கி வருது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கி வர்றதுனால போர் பதற்றம் ஏற்பட்டது. இந்த நிலையில தான் ஈரானின் புரட்சிகர காவல்படையின் ஜெனரலும் ஈரான் நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினருமான மெஹன்ஷின் ரெசிபி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்கள் இஸ்லாமிய இராணுவத்தை ஒன்றிணைத்து செயல்பட விரும்புகிறோம். துருக்கி, சவுதி அரேபியா, பாகிஸ்தான் மற்றும் பிற நாடுகளை ஒன்றிணைக்க விரும்புகிறோம். இஸ்ரேல் இப்போது ஈரான், ஏமன், பாலஸ்தீன உள்ளிட்ட நாடுகளை குறிவைத்திருக்காங்க. இஸ்லாமிய நாடுகள் தற்போது ஒன்று சேரவில்லை அப்படின்னா அவர்கள் அனைவருமே இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வரலாம். ஈரான் மீது இஸ்ரேல் அணுகுண்டு போட்டால் பதிலுக்கு இஸ்ரேல் மீது அணுகுண்டு போட தயார் அப்படின்னு பாகிஸ்தான் உறுதியளித்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். கடந்த பதினான்காம் தேதி பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் பேசினார். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இஸ்ரேல் ஈரான் மோதல்ல ஈரானுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இருந்தாலும் கூட இஸ்ரேல் அணு ஆயுதத்தால் தாக்கினா பாகிஸ்தான் அணு ஆயுதத்தால் இஸ்ரேலை தாக்கும் அப்படின்ற ஈரான் அதிகாரியின் கூற்றுக்கு இன்னும் பாகிஸ்தான் எந்த கருத்தையும் தெரிவிக்கல. இதனால இதுல குழப்பம் இருக்கு. இதற்கு இடையில தான் பாகிஸ்தானால இஸ்ரேலை அணு ஆயுதம் கொண்டு தாக்க முடியுமா அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழுந்தது. இதற்கு பதில் என்ன அப்படின்னா ஆம் அப்படிங்கிறது தாங்க. ஏன்னா பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் இருக்கு, அதே போல அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கக்கூடிய ஏவுகணையும் இருக்கு. பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில மொத்தம் மூணாயிரம் கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டா ஷாஹின் மூன்று ஏவுகணை இருக்குங்க. இந்த ஏவுகணையால் ரெண்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் பாய்ந்து தாக்கும் தன்மை கொண்டிருக்கு. இந்த ஏவுகணையை ஈரான்ல இருந்து பயன்படுத்தும் போது நேரடியாக இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் தற்போது பாகிஸ்தானில் ஷாஹின் டூ ஏவுகணை பயன்பாட்டில் இருக்கு. இருந்தாலும் இந்த ஏவுகணையை ஈரானுக்கு பாகிஸ்தான் வழங்குமா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வியாகவே இருக்கு. ஒருவேளை ஏவுகணையை வழங்கினாலும் அணு ஆயுதத்தை வழங்குமா அப்படிங்கிறதும் மற்றொரு கேள்விங்க. ஏன்னா அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் இன்னொரு நாட்டுக்கு அதனை வழங்குவது அப்படிங்கிறது சர்வதேச சட்டத்தை மீறுவதான ஒரு செயல். இதனால் பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் மற்றும் அதனை வைத்து இஸ்ரேல் தாக்கும் ஏவுகணை இருந்தாலும் கூட ஈரானுக்காக அதனை பயன்படுத்துமா என்பதை வருங்காலத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் செல்லும் பாதையை பொறுத்து தான் அமையும் அப்படிங்கிறதும் இங்கே நாம் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஈரான் அணுகுண்டு தயாரிக்கும் நிலையில் இருப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் வந்து போர் தொடுத்து வந்துட்டுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அதி அதி தீவிரமான மிரட்டலால் வந்து கதிகலங்கி போய் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாகி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஈரான் தான் பிரச்சனைக்கு வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஈரான் வந்து அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதாக சொல்லி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துச்சு. தங்கள் நாட்டை பரம எதிரியாக கருதக்கூடிய ஈரான் அணுகுண்டு தயாரித்து விட்டால் அது தங்களுக்கு பேராபத்தாக முடிஞ்சிடும் அப்படின்ற எண்ணத்தில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் வந்து நடத்துகிறாங்க. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தி வந்துட்டு இருந்தது. ஈரானின் அணு உற்பத்தி மையங்கள், இராணுவ தளங்களை குறிவச்சு இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுமழை பொழிஞ்சது. அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான ஏற்பாட்டில் தீவிரமாக ஈடுபட்டு வந்த ஈரான் தன்னுடைய அணு உற்பத்தி கூடங்களின் முக்கிய கட்டமைப்புகளையும் இழந்தாங்க. அதே போல இராணுவ தளங்கள்லேயே மிகப்பெரிய சேதம், கொத்து கொத்தா வீரர்களும் கொல்லப்பட்டாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரானின் உச்ச தலைவர் கமேனிக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய ஈரானின் அனைத்து வடிவிலான இராணுவத்தின் தலைமை தளபதி முகமது அசைனா இந்த தாக்குதலில் இஸ்ரேல் வந்து கொண்டிருக்காங்க. இது தவிர இரண்டு முக்கிய படைப்பிரிவின் தலைமை தளபதிகளும் இரண்டு முக்கிய அணு விஞ்ஞானிகளும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்காங்க. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவ தாக்குதல் தீவிரமடைஞ்சிருக்கு. இஸ்ரேலின் டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய அமெரிக்க துணை தூதரக கட்டடம் ஈரான் தாக்குதலில் சேதமடைஞ்சிருக்கு. இரு நாடுகளின் இராணுவமும் அதிரடி தாக்குதல்களில் இரவிலையும் அரங்கேற்றி வர்றதுனால யுத்தம் முடிவுக்கு வருவது போல தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்து கொள்வதற்கான அனைத்து உரிமையும் இருக்கு. இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புக்கான எங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னும் அப்பாவி பொதுமக்கள் பாதுகாக்கப்படுவதும் மிகவும் முக்கியமானது. பயங்கரவாதம் மற்றும் பிராந்திய அமைதியின்மைக்கு முக்கிய மூல காரணமாக ஈரான் இருக்காங்க. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் தொடர்ந்து உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னும் ஒரு தீர்வா தீர்மானத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குங்க.